யாரி புத்திசாலியாக இருந்தாங்க அந்த ஸ்டூடண்ட் அவன் டிசர்விங் பிளேயராக இருப்பான் கண்டிப்பா வினோத் அதை ரெண்டு இடத்துல எடுக்க ட்ரை பண்ணி அதை அதுக்கப்புறம் கொண்டு போகவே இல்லை ஏன்னா நாமினேஷனில் வந்துருவோன்னு பயம் டே நீங்க டாஸ்க்காக ஆடுறீங்கன்னா நாமினேஷனுக்காக மட்டும் ஆடுறீங்களா டாஸ்க்கை டிசர்விங் உங்களுக்கு காட்டிக்கிறதுக்கு ஆடுறீங்களாடா அப்படின்னு கேட்டா அவன் அவன் எவ்வளோ பெரிய கேடி அங்கடியாக நான் அவன் விக்ரம் இந்த வாரம் தனக்கு ஸ்கோப்பு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு அது ஒரு ஸ்டூடெண்ட்னா இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட் கேரக்டராக தான் எல்லோரும் ப்ளே பண்ண முடியும் இவனோட ஸ்கோப் என்ன எப்போ பாரு க்ரூப் சேர்த்து சேர்த்துட்டு ஸ்கிட்டு பண்ணுறான் காமெடி பண்ண குரூப் அவனை சேர்த்துட்டு சேர்த்துட்டு ஒன்று பண்ணுவான் அந்த மாயா மாயாவீஸ் அந்த கிங்டம் வந்து எல்லாத்தையும் ஆனால் ஸ்டூடெண்ட்டாக இப்போ அதை பண்ண முடியாது நாலு ஸ்டூடண்ட்டை ஒன்றா சேர்த்து பண்ண முடியாது அதுக்கு பர்மிஷன் டீச்சர் கொடுக்கணும் வார்டன் கொடுக்கணும் பிரின்ஸிபல் கொடுக்கணும்னா வேலை ஆகாதுன்னு ஒன்னே அவன் தனக்கான ஸ்டாண்டே சைக்கோவா மாற்றிக்கிட்டு ஒன்று பண்ணி அப்பையும் பார்வை டார்கெட் பண்ணுறான் ஓகேவா இப்போ அந்த பொண்ணை தான் அவளோட வாயாலேயே வீட்டை நான் வீட்டை விட்டு போகிறேன் எனக்கு இந்த மாதிரி டாஸ்க் வேணாம் இந்த கேமே வேணான்னு சொல்கிற அளவுக்கு வச்சுட்டிங்க சூப்பர் பிக் பாஸ் நீங்கள் நினச்சது இதுதானே ஒரு ஆம்பளை இந்த ஷோ கொண்டு போகணும்னு ஒரு ஆம்பளை ஹைலைட் பண்ணி காமிச்சு அவனுக்கு விக்கல்ஸ் விக்ரம்க்கு ஓட்டு வரணும்னு அவன் அப்படி காட்டுறதுக்கு அதே சைக்கோ கேரக்டரை நீங்கள் வந்து பார்வை வந்து தன்னை நினச்சிக்கிட்டு பண்ணுறா ஒரு சீக்ரெட் டாஸ்கில் அவள் பண்ணுறான்னா ஒத்துக்குவீங்களா இதே சொசைட்டி ஏன் போன சீசனில் மஞ்சரி தானே பண்ணாங்க அவங்களுக்கு அந்த டெவில் டாஸ்க்கு கொடுத்தப்போ பா பவித்ராவுக்கு அந்த முட்டையை ஊற்றுனதோ அந்த மிளகாத்தூள் அதெல்லாம் பண்ணப்போவும் சாப்பிட சொல்லி பண்ணப்போம் என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு இப்படி பண்ணுவாளா அது டாஸ்க்காகவே இருந்தாலும் ஒரு பொண்ணு இப்படி பண்ணுவாளா அப்படின்னு அந்த ஃபிசிக்கல் வெல்லன்ஸை பேசி சோஷியல் மீடியா ஃபுல்லாக மஞ்சரியா அவ்வளோ தப்பாக பேசினது அவள் நிஜமாகவே ராக்சசி நிஜமாகவே ராக்ஷசி அவர் நிஜமாகவே டெவில் அப்படின்னு ஆனால் அதையே தான் தீபக்கும் பண்ணியிருப்பார் ஆனால் வெளில தெரியும் மென்டல் டாச்சராக பண்ணியிருப்பார் அதே பவித்ரா பவித்ராவே சொல்லியிருப்பாங்க எனக்கு மஞ்சரி பண்ணதை விடவும் பா தீபக் பண்ணதாக ஹர்டாச்சு cap brinda Maricio Lisper ஓகேவா அப்போ அந்த டாஸ்க்காக ஒத்துக்க முடியாது நீங்கள் அப்போ ஒரு பொண்ணு பண்ணும்போது அந்த டாஸ்க்காக ஒத்துக்காமல் ஒரு பொண்ணுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுற நீங்கள் ஒரு ஆம்பளை பண்ணும்போது மட்டும் அது தீபக் ஆகட்டும் இந்த சீசனில் வந்து அவன் விக்ரம் ஆகட்டும் பண்ணும்போது மட்டும் அவன் தன்னை ஈவல் ஜீனியஸ்னு ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறான் அவன் என்ன பண்ணாலும் சரினா அப்போ நீங்கள் கனியோடதே நீங்கள் ஒழிச்சு வச்சுருக்கனால ஒரு டீச்சராக ஏன் அப்போ எஃப்ஜே கிட்டேயும் நீங்கள் அந்த நீங்கள் வார்டனா டாஸ்க் வார்டனா டார்கெட் வார்டன் கிட்ட வந்து விளையாடுறீங்க டாஸ்க்காக பண்ணுற அப்படின்னும் போது அவள் சாரியை ஒழிச்சு வச்சுட்டு ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ எஃப்ஜேவையும் நீங்கள் டார்கெட் பண்ணல யாருமே அவன் அசிஸ்டன்ட் வார்டன் தானே அவன் அவன் அவனையே யாருமே டார்கெட் பண்ணல அப்போ வார்டன் டார்கெட் பண்ணுறீங்க அசிஸ்டன்ட் வார்டனை டார்கெட் பண்ணல அப்போது நீங்கள் அமித்தை டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் கனி யாருமே டார்கெட் பண்ணல அமித்த ஒரு டீச்சர்னா கனியாக ஒரு டீச்சர் தானே கனி என் டார்கெட் பண்ணல அப்போது இன்றைக்கி வந்து அவளோட சாரியும் காணும் யூனிஃபார்ம் சேரீ போது அவள் ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு எனக்கு சாரி பர்சனலு நீங்கள் என்ன ப டாஸ்க்கு டாஸ்க்குன்னு சொல்லி பர்ஸ்னலாக ஹர்ட் பண்ணுறீங்க அந்த முடி விஷயமும் அப்படிதாச்சு என்ன தான் அது சுபிஷா முடியாவே இருக்கட்டோங்க ஒரு பொண்ணு டக்குன்னு வந்து நைட்டில் பண்ணால் இவனங்களாம் எவ்வளோ வெறியோட வன்மத்தோட ஒரு கேவலமான ஒரு பகையோடு திரிகிறாங்க விரோதி மாதிரி பகையோடு திரிகிறாங்கன்னு தெரியும்போது அந்த பொண்ணுக்கு தோணும் தானே நிஜமாகவும் எங்கே பண்ணிடறப்போணும் ஒரு செகண்டுங்க பண்ணிட்டா அவள் எவ்வளோ சென்சிட்டிவான விஷயம் அதுக்கப்புறம் சுபிக்ஷா அவள் அவ இந்த வாரம் நாமினேஷனில் வரல வந்தா தயவு செய்து அவளை தூக்கி விடுங்க அவ தப்பி தவறி அடுத்த எடுத்தவரை வந்தா தூக்கி விட்டுருங்க நான் அதை தான் சொல்கிறேன் அவனுக்கான சப்போர்ட் முதல்ல இந்த விக்கல் சீக்கிரம் அடிக்கணும்னு அவனுக்கான சப்போர்ட்டுங்களை முதல்ல தூக்கணும் அவனுக்கான சப்போர்ட்னு வரதுக்கு முதல்ல அந்த கனியை தூக்கணும் அதுக்கப்புறம் அந்த சுபிக்சாவை தூக்கணும் அதுக்கப்புறம் அந்த சபரியை தூக்கணும் இவனுங்கள் எல்லாம் தூக்கணும் அவன் கை உடஞ்சு போயிடும் அவன் கை உடஞ்சு போயிடும் அவனுக்கு அவனுக்கு அல்ல கைங்களா இருக்காது இந்த மூணு தான் மெயின் இந்த மூணு தூக்குங்க அதுக்கப்புறம் அவன் என்ன கிழிக்கிறான் அந்த கேமில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃபேன்ஸாகவும் பார்க்கலாம் நியூட்ரல் ஃபேன்ஸாகவும் பார்க்கலாம் ஓகேவா அப்போது அந்த பொண்ணோட புடவை ஒழிச்சு வச்சுட்டு பண்ணும்போது அப்போ வந்து கனி உடனே வந்து சொல்கிறார் அவ்வளோ ஒரு பொண்ணு தானே இத்தனைக்கும் அவள் வந்து மெச்சூர்டு பொண்ணு தானே அவள் வந்து மேரேஜ் ஆகி ஒரு மெச்சூர்டு விமன் தானே என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள் பிரெசென்ட் ஒழிச்சு வச்சிங்க அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலை இல்லை அவர் இஷ்டம் ஒரு ஒரு ஆம்பளை என்னமோ ஒரு ஒரு லுங்கி கட்டிட்டு அவர் ஒன்று பண்ணுறாரு அவர் லுங்கி கட்டினா வந்து விஜய் கேள்வி கேட்க மாட்டார் லுங்கி டான்ஸ் ஆடும்பட்சா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாமா சூப்பராக இருப்போம் அப்படின்னு சொல்லுவார் அதே பாரு அந்த டாஸ்க்லேருந்து வெளில வந்து அவங்க சாரியை எடுத்து வச்சிருக்காங்கன்னா நீங்கள் ஒரு வாடனா ஸ்ட்ரிக்டாக கேள்வி கேட்டுருணும் தானே நீங்கள் கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ட்ரெஸ் அப்ப நீங்க டாஸ்க்ல இருந்து வெளில வந்துட்டீங்களான்னு அந்த நொன்ன வெண்ண விஜய்ஸ் கேள்வி கேட்பான் கேட்பான் அந்த விஜய்ஸ் கேள்வி கேட்பான் பிரச்சனை கேட்க மாட்டேன் ஏன் ஒரு பிரின்சிபலாக நீ உனக்கே ஸ்டாண்டர்ட் உனக்கு துப்பு இல்லை உனக்கு வக்கில்லை ஆனா நீ வந்து நோ ஸ்டாண்டே